அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நீங்கள் தம்ப்நெயில் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவீங்க. நான் கட்டாயம் திங்கட்கிழமைக்கான அந்த தமிழ் புத்தாண்டுக்கான வீடியோ தான் இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து முன்னாடி உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஆனால் இது வந்து நான் ஏன் கொஞ்சம் முன்கூட்டியே போடுறேன்னா, தாமரைப்பூவை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தோன்னே முன்னாடியே வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த சேம் டேயில் போய் வாங்கினா ஒரு தாமரையே ஐம்பது ரூபா கூட விற்பாங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் எப்படி பார்த்தாலும் நீங்கள் நாளைக்கு வாங்கினா கூட, சண்டே வாங்கினா கூட உங்களுக்கு விலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்றதுனால தான் இதை கரெக்டாக இன்றைக்கி போடலாம் அப்படின்னு நான் போடுறேன். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பூஜை முறைகளையும் புனஸ்காரம் முறைகளையும் எதுக்கு தான் பண்ணுறோமோன்னு ஒரு சலிப்பு தட்டும் ஒரு சமயத்தில் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுக்காவது எப்போவுமே நம்மளுக்கு ஆங்கில புத்தாண்டுக்கு தான் ஒரு டைரி ஒன்று வாங்கி எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது, புதுசாக வாங்குறதுலாம் ஒரு பழக்கம். தமிழ் புத்தாண்டுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டைரியை வாங்குற இதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் டைரியெல்லாம் நமக்கு பத்தாது. நம்மளுடைய கான்செப்ட்டுக்கு, நம்மளை நம்மளுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய விஷயங்களை எழுதுங்க. நான் இன்றைக்கி என்னென்னலாம் பார்த்தீங்க, இன்றைக்கி என்னெல்லாம் பிரபஞ்சத்தில் என்ன குருவியாக காட்சி கொடுத்ததா, கலராக காட்சி கொடுத்ததா, இந்த மாதிரி விஷயங்க இன்றைக்கி நீங்கள் இது கும்பிட்டு முடித்த பின்னாடி என்ன நடந்ததுன்னு இன்றைக்கி எழுதி வைங்க இப்படிலாம் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான விஷயங்கள், முக்கியமாக யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அந்த விஷயம் நம்மளுக்கே மறந்து போகும். ஒரு விஷயம் தெரியுங்களா, திரும்ப திரும்ப நடந்த தவறுகளை நினச்சிட்டு இருந்தால் பிரபஞ்சம் அதையே இழுத்து கொடுக்கும். அதனால் அடிக்கடி நடந்த தவறுகளை நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் மறந்துடவும் கூடாது. அவமானங்களை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான விதையே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பர்டிகுலராகவே உன்னுடைய வளர்ச்சியில் ஒருத்தருக்கு விருப்பம் இல்லை, அவங்க உங்களை ரொம்ப வந்து மனசு காயப்படுத்துகிற அளவுக்கு பேசிட்டாங்க, உங்களை வந்து நிறைய பேர் அதெல்லாம் தொடச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப சுருக்குன்னு உங்களுக்கு குத்துறக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்கு அவமானப்படுத்தினா உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் அதை அந்த காரணத்தினாலேயே நீங்கள் அந்த காரணத்தினாலேயே நீங்கள் அதை மனசில் வந்து ஒரு உரம் மாதிரி போட்டு நீங்கள் உங்களை வளர்த்துறீங்கன்னா, அந்த விஷயம் நீங்கள் அந்த காரணத்தினால்தான் நீங்கள் ரொம்ப ஹைட்டுக்கு இத்த இந்த அளவுக்கு வந்தீங்கன்ற காரணம் அந்த உன் எதிராளிக்கு டைம் ட்ராவல் பண்ணி போய் முன்னாடியே சொல்லியிருந்தால் உங்களை அவமானப்படுத்தியே அவங்க இருக்க மாட்டாங்க. இதை வச்சு தான் நீ வந்துட்டு போறியே அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அப்போது அந்த அவமானத்தை நம்ம மறந்துடணும். பிரபஞ்ச ரீதியாக கெட்டதெல்லாம் மறந்துடணும். சந்தோஷமான விஷயத்தையே ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் பிரபஞ்சம் ஈர்த்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த அவமானங்களை மறந்துட்டால் அது விதை. அது விதை சில நிறைய சீட்ஸ் கசப்பாக இருக்கும். கசப்பாக இருந்தாலும் சில கசப்பு வாழ்க்கைக்கு தேவை. சம்மந்தமில்லாத இந்த நியூ இயருக்கு போயிட்டு நான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க.
நான் இந்த தமிழர்களுடைய அந்த வாழ்வு முறைகள், பூஜை முறைகள் எல்லாமே மிக அற்புதமாக ஏற்படுத்தி வைக்கப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு. அதனால தான் அவங்க அந்த வேப்பம்பூ, கசப்பாக இருக்கிற வேப்பம்பூ, அதில் வந்து ஒரே மிட்டா டைரெக்டாக ஒயிட் சர்க்கரை எடுத்துன்னு வந்து போட்டு அது கெமிக்கல் போட்டு க்ளீன் பண்ண ஒயிட் சர்க்கரை எடுத்துன்னு வந்து போட்டால் சடன் ஸ்வீட்டு. உங்களுக்கு சடன் ஸ்வீட்டுன்றது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு உடம்பை தான் கெடுக்கும். அது ஒரு நாளைக்கு வந்து உங்களை பொதீர்னு மலை உச்சித்துலேருந்து கீழே போடும் அந்த சடன் ஸ்வீட்டு. அதை உங்களுடைய லகுவாக சந்தோஷத்தையும் துர்க்கத்தையும் மிக ஸ்மூத்தாக ஸ்லோப்பாக ஒரு வண்டி ஏறுதுன்னா ஒரு இது மேலே, அதை அது துர்க்கமான விஷயமாக இருந்தாலும் சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் அதை ஜீரணிக்கின்ற சக்தி இருக்கணும் உனக்கு. மிகுந்த துர்க்கமான விஷயத்தை ஜீரணிப்பதற்கு ஒரு சக்தி இருக்கிற மாதிரியே மிகுந்த சந்தோஷமான விஷயத்தை ஜீரணிக்கிறதும் ஒரு ஜீரணத்துக்கு ஒரு சக்தி இருக்கும். சரி, சந்தோஷமான விஷயத்தை போய் ஜீரணிக்கிறதுக்கு போயிட்டு என்ன சக்தி வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இந்த சந்தோஷமான விஷயத்தை, சந்தோஷமானன்றது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிக பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கிறது எப்படி கிடைக்கும்? டைரெக்டாக கிடைக்குமா? கிடைக்காது. அதுக்காக பல காலமாக நீங்கள் உடல் உழைப்போ அறிவையோ போட்டு அதனால் உங்களுக்கு தொழிலோ வேலை வாய்ப்போ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும், படிப்போ அது பின்னாடி இருந்திருக்கும், அதை பல வருஷமாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதனால் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடச்சி அதனால் அந்த பணம் வரதாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட சமயத்தில் உங்களுக்கு அந்த சந்தோஷம்ன்றது, சர்க்கரைன்றது, இனிப்புன்றது அப்போ தான் நீங்கள் அந்த சந்தோஷத்தை எக்ஸஸாக வருது உங்களுக்கு. அப்படியே எக்ஸஸ் சந்தோஷம் வரும்போது என்ன ஆகும்னா அது ஜீரணிக்க அது ஜீரணிக்கணும். சரிங்க, கஷ்டத்தை ஜீரணிக்கணும்னா ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப லவ்டு ஒன்ஸ், ரொம்ப நெருங்கிய ஒருத்தர் போயிடுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த மனசை தேத்தத்துக்காக உனக்கு வந்து அந்த கஷ்டத்தை ஜீர்ணித்து அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் சந்தோஷத்தை ஜீர்ணிக்குதுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே, அது என்ன இதுன்னு உங்களுக்கு உங்கள் மைண்டில் தோணும். இந்த சந்தோஷத்தை ஜீர்ணிக்குதுன்றது என்னதுன்னா, அதுக்கு டைரக்ட் ஆன்சர் சொல்கிறத விட இன்டைரக்டாக ஒரு ஆன்சர் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதாவது ஜீரணிக்காதவர்கள் தான், உங்களுக்கு சந்தோஷத்தை ஜீரணிக்க முடியாமல் போனவர்கள் தான் கர்வத்தின் உச்சத்திற்கு போனவர்கள். சந்தோஷத்தை ஜீரணிக்க தெரியாமல் போனதின் விளைவுதான் அவர்கள் அதை ஒரு கர்வமாக நினைத்து மேலே போனது. அதாவது ஒரு நே நிறைய பர்வீன் அவங்க பர்வீன் சுல்தான் அவங்களுடைய ஸ்பீச்சுக்கு நான் ரொம்ப ஃபேனு. அவங்க இப்போ ரீசெண்ட் ஒன் வீக்கில் அவங்க பார்த்ததில் ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. அவங்க எங்கேயோ பார்த்த ஒரு கவிதை. முதலில் கொய்யா மரத்திலிருந்து கீழே இறங்கு, அதிகமாக காய்த்து பழங்கள் தொங்குவதால் இந்த உலகமே அதுதான் என்று நினைத்து கொண்டு அதன் மீது ஏறி நின்று கொண்டு இந்த உலகமே அதுதான் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். முதலில் கொய்யா மரத்திலிருந்து கீழே இறங்கு, அவ்வளோதான் கவிதை, அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான் கவிதை அப்படின்ட்டாங்க. அதிலே புரியலையா உங்களுக்கு? அந்த மாதிரி மேட்ரு தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் உலகம், உலகம் ஃபுல்லாகவே இதை பற்றி தான் இப்போ பிரசித்தி பெற்ற விஷயமா பேசுது, அந்த விஷயம் நம்மளுக்கு கிடச்சிச்சு, அதனால் நம்ம உலகத்தில் எல்லா விஷயத்தையுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு வின் பண்ணிட்டோனோ, இல்லை உலகத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைத்து விட்டது என்றோ அவர்கள் மனதில் ஒரு வந்துடும் உங்களுக்கு விஷயத்த. அவங்களுக்கு அதுக்கு காரணம் என்னன்னு கேளுங்க. அந்த சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு கடவுள் ஒரு அருள் கொடுத்துருக்கிறாரு, ஏதோ முன்ஜன்ம ஒரு ஆசீர்வாதமோ ஏதோ ஒரு விஷயம் ஒரு விஷயம் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு கடவுள். அந்த விஷயத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த இனிப்பான விஷயத்தை அவர்களுக்கு ஜீரணிக்க தெரியவில்லை. ஜீரணிக்க தெரியாததினால் வந்த அகம்பாவத்தால் மேலும் மேலும் நிறைய தவறுகளை அவர்களை அறியாமலே செய்கிறார்கள். அந்த தவறுகளுக்கான காரணம் அகம்பாவம். ரெண்டாவது அந்த கொய்யா மரம் மாதிரி மேட்ரு. அது மட்டும் தான் உலகத்துலேயே அந்த கொய்யா மரம் தான் மெயின் மெயின்னு நினச்சிக்கிட்டு அது நம்மளுக்கு கிடச்சிச்சின்னு நினச்சிக்கிட்டு அந்த கொய்யா மரத்தை விட்டு இறங்காமல் அதில் உட்காந்துட்டு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு அந்த அந்த சந்தோஷத்தை ஜீரணிக்கணுன்னா உனக்கு வந்து ஒரு கடவுள் ஒரு விஷயத்தை உனக்கு ஏதோ ஸ்பெஷலாக கொடுக்குறாரு, பத்து பேருக்கு நூறு பேருக்கு கிடைக்காத விஷயத்த உனக்கு கொடுக்குறாருன்னா அதை நீ ஜீரணிக்கணுன்னா நீ அதை கர்வமாக ஃபீல் பண்ணக்கூடாது. கர்வம்ன்றது மீனிங் என்னன்னா பெருமையாக எனக்கு கிடச்சிதுன்னு சொல்கிறதில்ல. கர்வத்தினுடைய உச்ச வேறே என்னதுன்னா, இதே விஷயம் நமக்கு பிடிக்காதவர்களுக்கு நடந்து விடக்கூடாது, இதே விஷயம் நமக்கு சக வயதுள்ளவர்களுக்கோ அல்லது சக இவங்களுக்கோ கிடைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறதே கர்வத்தினுடைய உச்சம்தான் உங்களுக்கு. அந்த மாதிரி கர்வங்கள் ஏன் வருதுன்னா சந்தோஷத்தை ஜீரணிக்க தெரியாததால். ஒரு சந்தோஷத்தை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்து அதை கொஞ்சம் கசப்பை எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு துர்க்கம் அடாத துர்க்கம் வருதுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா பாட்டு கேட்டோம், கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணியும், கொஞ்சம் வீட்டு வேலைங்களை பண்ணியும், கொஞ்சம் அடுத்து இருக்கிற வாழ்க்கையில் கடமைகளை பண்ணியும் கடக்கணும். அது ஜீரணிக்கிறது. ஆனால் சந்தோஷத்தை ஜீரணிக்கிறதுக்கு யாரும் சொல்லி தரதில்லை. சந்தோஷத்தை ஜீரணிக்கிறதுன்னு ஒரு மேட்ரு இருக்குது. உனக்கு கடவுள் சில சமயத்தில் வாரி கொடுப்பாரு. ஆனால் அதை வந்து உனக்கு நீ என்ன பண்ணோன்னா, இது நமக்கு கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்கு இது நம்ம கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சி டெய்லி நன்றி சொல்கிறத தவிர வேறு ஏதாவது அடுத்தவனை இந்த இந்த ஸ்டேஜுக்கு வர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி சில பேர் என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாகவே ஆமாம் நான் வந்து உன்னை உன்னை வர வரவிடாது பண்ணுவேன் என்னான்றப்பா அப்படின்னு டைரெக்டாகவே எனக்கு கெட்ட பேர் பற்றி கவலை இல்லாமல் பண்ணுவாங்க. சில பேர் கெட்ட பேர் எடுக்காமல் இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா பண்ணுவாங்க. கேட்டால் இல்லை நான் நல்லதுன்னு நினச்சி தான் பண்ணேன், அது இந்த மாதிரி ஆகும்னு நான் நினைக்கல அப்படி சொல்லிடுவாங்களே தவிர, சுற்றி இருக்கின்ற சிறு குழந்தைங்களுக்கு கூட தெரியும் அது இன்டென்ஷனாக செய்தது தான் என்று. சுற்றி இருப்பவர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நூறு பேருக்கு தெரியும் அது இன்டென்ஷனாக செய்யப்பட்டது தான் என்று. ஆனால் ரொம்ப சிறு அவர்களை சார்ந்தவர்களுக்கு, அவர்களும் அதே டீமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அதை எதிர்த்து வாதாடி கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு உள் மனசுலேயே தெரியும் அது அப்படிதான்னு. ஆனால் அவர்கள் அதற்காக வாதாடி கொண்டு இருப்பார்கள், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அது வந்து இது இப்போ அது மேட்ரு கிடையாது. இப்போ அதை ஜீரணிக்கிற மேட்ருக்கு தான் வரேன். நம்ம ஏன் அந்த தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்மளுடைய அந்த தமிழ் மரபு முறைகளில் அந்த வெல்லத்தையும் கொஞ்சம் கசப்பான அந்த வந்து வேப்பம்பூவையும், அதில் கசப்பும் இருக்குது, ஆனால் அது அதே சமயத்தில் உடம்புக்கு நல்லது இருக்கிற ஆன்டிபயோட்டிக் இருக்கின்ற விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் அந்த மூன்று கனிகள் இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்வீட் அதிகமாக கொண்ட ஆனால் நல்ல ஒரு கனிகள் அவை. அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அது வெல்லத்தை அந்த நியூ இயர் அதுவுமா வேப்பம்பூ யூஸ் பண்ணாதீங்க. இப்போ மற்ற நீங்கள் மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்க, மற்ற உங்களுக்கு வெ வெளிநாட்டு விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா ஸ்வீட் எடு கொண்டாடு, ஸ்வீட்டு தான், டைரெக்டாக ஸ்வீட்டு தான். ஆனால் வாழ்க்கையில் அனுபவித்து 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 திருக்குறள் எழுதின திருவள்ளுவராக இருக்கட்டும், வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அனுபவ ரீதியாக உனக்கு அதை பார்த்து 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 அதனுடைய ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஸ்பீச்சாக கொடுத்து நீ வந்து இப்படி இருந்தால் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரலாம், இப்படி இருந்தால் கஷ்டப்படாமல் இருக்கலாம்னு பண்ணுறது வேறு. சடங்கு முறையாக பூஜையை பூஜை இதில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அதை நம்ம சாப்பிடுகின்ற பொருள்களை நிவேதனமாக வைக்கிறதுன்னு கடவுளுக்கு முதல்ல, கடவுளுன்றது அவங்க சொல்கிறது பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்குன்றதை ஒரு கடவுளாக நம்ம முருகராக, நம்ம தமிழுக்கு முக்கியமான ஒரு சித்தராக அகஸ்தியர், இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம நினைக்கிறது ஒரு முக்கியம். நீ உருவ வழிபாடே வச்சுக்காத, அதெல்லாம் நீ கும்பிட வேணாம், நீ டைரெக்டாக வேணால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒன்றா வச்சுக்கோன்னு சொல்கிறத விட, நீ யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி எந்த கடவுளெல்லாம் நம்ம காப்பாற்றி நம்மளை மேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அவங்களுக்கும் நன்றி சொல்லு. அப்போ நீ இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோ, வேப்பம்பூ, நீ இந்த மாதிரி வெல்லம், இதெல்லாம் சேர்த்து அதில் மாங்காய் புளிப்பும் இருக்கட்டும் இனிப்பும் இருக்கட்டும். ஆனால் டைரெக்டு ஹையஸ்ட்டு ஸ்வீட்டுன்னா கூட நீ டைரெக்டாக சர்க்கரைக்கு போவ போவாத, மாப்பலா வாழைக்கு போயிடு அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது. அது சும்மா ஏனாதானோன்னு அவங்க எல்லாம் ஒன்றா சேர்த்து தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், அனுபவங்கள், அவமானங்கள், கஷ்டங்கள், நீங்கள் பெற்ற வெற்றிகள், இது எல்லாத்தையும் யோசித்து பார்த்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். எப்பவுமே நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையில் உங்களுக்கு உன்னதமான வழிகளை அந்த கடவுள் வாரி எடுத்துன்னு வந்து கொட்டுவார் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, நானும் தான் சொல்ல போகிறேன், எல்லாரும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் அதே மாதிரி வேப்பம்பூ வெல்லம் போட்டு மாங்காய் துண்டுகள் போட்டு அதை ஒரு பானகம் மாதிரி அதை செஞ்சு வச்சு அதை நிவேதனத்துலையும் வச்சு அதை இது பண்ணுங்கள். மாம்பழ வாழை மூணுமே வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லை எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் மங்களகரமான பொருள், அதையும் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கலசம் வைங்க. கலசம் வந்து கலசத்தை அகஸ்தியராக நினச்சிக்கோங்க. அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி மா இலை கடிச்சா வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு பூ வச்சு குங்குமம் வச்சு அகஸ்தியராக நினச்சி நினச்சிக்கோங்க. அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேண்டுதல் வைங்க. ஏன்னா அகஸ்தியர் நம்ம தமிழுக்கு மிக முக்கியமானது, தமிழ் வருட பிறப்பு, அதனால் அகஸ்தியர் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்து இவர் கிருபானந்த வாரியார் ஏன் போட்டிருக்கேன்னா, சுவாதி நட்சத்திரம் இருக்குது அன்றைக்கி. நல்ல காலம், பிரதமை இல்லை அன்றைக்கி. எனக்கு வந்து பிரதமையில் மட்டும் வந்துட்டு இருந்ததுன்னா அது பிரதமை காலையில் எட்டு மணிக்கு முடிஞ்சு போகுது. இது அன்றைக்கி பார்த்து ஃபுல்லு பிரதமையாக இருந்திருந்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா பிரதமைன்றது அவ்வளோ நல்ல இதுவே கிடையாது. அஷ்டமி நவமி கூட பரவாயில்லன்னு நினைப்பேன் நான். ஆனால் பிரதமை மாதிரி மோசமான ஒரு விஷயம் இல்லைன்றதை நான் பார்த்துருக்கேன். அதனால் அன்றைக்கி பிரதமை முடிஞ்சு போகுது காலையில். அதனால் உங்களுக்கு வந்து அது ஒரு பெஸ்ட்டு. சுவாதி நட்சத்திரம் இருக்குது. சுவாதி நட்சத்திரம்னா மானுசாமிகள். அதனால் நான் எப்போவுமே மாதம் மாதம் தமிழ் வருஷ பிறப்புக்கு இவங்களெல்லாம் கூப்பிடணும்னு சொல் சொல்கிறேன் இல்லைங்களா. அதுக்காக நான் கிருபானந்த வாரியாருடைய பிறந்த நட்சத்திரம் சுவாதி. அவர் இது ஜீவசமாதி ஆன நட்சத்திரம் தான் வானூர்தியில் வானத்திலேயே ஜீவசமாதி ஆன நட்சத்திரம் தான் ஆயில்யம். இவரது வந்து உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார். ஆனால் சுவாதி நட்சத்திரம் குரு பூஜை நாள் இவருக்கு மானுசாமிகளுக்கு. மானுசாமிகள் எப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டு பசங்களோ நீங்களோ இங்கிருந்து வெளிநாடு போனோம், இல்லை வெளி ஸ்டேட்டுக்கு போனோம்னாலோ, இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்காக நீங்கள் இங்கிருந்து வேண்டிக்க வேண்டியிருந்தாலும், நீங்கள் அந்த தூரம் நடக்கிற விஷயங்களுக்கு மானுசாமிகள் மிக பவர்ஃபுல்லாக இருப்பார். அதே மாதிரி உங்களுடைய வீட்டினுடைய துறைகள் எலக்ட்ரானிக்ஸ் அல்லது எலக்ட்ரிக் ஐட்டங்கள் சம்பந்தமான தொடர்பு உடையவர்களாக இருந்தாலோ அல்லது அது சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு இருப்பினும் கூட அவருக்கு சக்தி உண்டு. அந்த மாதிரி ஒரு மின்காந்த சக்தி உண்டு அவருக்கு. அவருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் சாமின்னே பேர். அது இல்லாமல் அது ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மட்டுமே அது காரணம் கிடையாது. வேறு சில விஷயங்களும் அவரை வந்து வேறு எங்கு நினைத்தாலும் அவர் அந்த இடத்தில் பிரசன்னமாகின்றார் என்ற ஒரு விஷயம் நிரூபணம் ஆனதுனால அதையும் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி இருக்கணும், ஒரு பெரிய ஆள் ஆகணுன்னா கூட அவர் இது பண்ணலாம். ஏன்னா அவர் ஆசீர்வதிக்கப்பட்டு தான் அவருடைய சீடன் சீடன் மாதிரி ஒருத்தர் சின்ன குழந்தையில அவர் அந்த முதுகில் த குண்டலினி சக்தி எழுகின்ற அந்த முது மேலே தட்டி அவர் வந்து வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தங்க வேலுன்றவருக்கு அவர் வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். பின்னாடி நீ பெரிய ஆள் ஆவன். பெரிய ஆளுன்னா வெறும் ருத்ராட்ச கோட்டையை போட்டுக்கிட்டு இதாகலை அவர் தங்கவேலுன்றவர். அவர் ரிசர்ச் மாதிரி பண்ணார். இலைகளையும் இதுங்களையும் வந்து உங்களுக்கு வந்து த சில கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து தங்கமாக மாற்றுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி இதுவே அவங்க இந்திரா காந்தி காலத்தில் வந்து அது எடுத்திருக்காங்க. அவர் சின்ன வயசில் அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணார். இவன் பின்னாடி பெருசாக வருவ வருவான் அப்படின்லாம் ஆசீர்வாதம் பண்ணார். அதன்படி பின்னாளில் நடந்தது அந்த தங்கவேலுன்றவர். அவரும் இவருடைய பக்தியாக இருந்தது. அதனால தங்கவேல் சுவாமிகள் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அப்படி தான் நீங்கள் அந்த மானுசாமியை பார்க்கணும். டிரான்ஸ்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபார்மர் சாமி, அதனால் கரண்ட்டு படி சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம அதை ஜீவம்பா மெத்தடில் நினைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் அதை நான் ஒவ்வொரு முறையும் நினைவு கூட்டுறது. ஏன் நான் அவர் தூரம் இருக்கின்ற விஷயங்களுக்கும் அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் மாதிரி ஒரு சம்மந்தப்பட்டவர்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், மானுசாமிகளுக்கு ஒரு வித சக்தி இருக்கிறது. அப்படி கிருபானந்த வாரியாருக்கு வந்து ஒரு நீங்கள் உங்கள் வீட்டினுடைய தாத்தா, உங்கள் மூதாதையார், உங்கள் குலதெய்வம் எப்படி வேணால் நினச்சிக்கலாம். நீங்கள் அவர் இந்த ஃபோட்டோ பர்டிகுலராக நான் அந்த போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில், இந்த ஃபோட்டோ பர்டிகுலராக நீங்கள் அவர் இந்த ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் ஃப்ரேம் பண்ணி கூட வச்சுக்கலாம். அவர் முகத்தை பார்த்தா உங்கள் வீட்டினுடைய தாத்தான்னு நினச்சி அவர்கிட்ட உங்கள் விருப்பத்தோடு உங்கள் யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினா கூட அவர்கிட்ட சொல்லி அழலாம்.
பாசிட்டிவாக ஃபேஸ் சில பேர் பார்க்கும்போதே மனசில் ஒன்றும் இல்லாத ஒரு குழந்தைத்தனமான அடுத்தவர்களுக்கு மட்டும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற அருள் இருக்கு இருக்கின்றவங்களுடைய முகத்தை பார்த்தா அவங்க கண்ணுலேயும் மனசுலையும் தெரியும், யாருக்குமே கெடுதல் அவங்க நினச்சிருக்க மாட்டாங்கன்றது வந்து அப்படி தெரியும். அந்த மாதிரி ஒரு தோற்றமாக கிருபானந்த வாரியார் அவர்களது இருக்குதுன்றதுனால அவர்கிட்ட உங்களுக்கு வேண்டுதல்களையும் சொல்லுங்கள், உங்கள் விருப்பத்தைங்களையும் சொல்லுங்கள், உங்கள் கஷ்டங்களையும் சொல்லுங்கள். அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் வீட்டினுடைய தாத்தாவாக, தாத்தாவுக்கு தாத்தாவாக நினச்சி எப்போவுமே இந்த ஃபோட்டோ மெயினாக நீங்கள் இது பண்ணுங்கன்றதுக்கும் நான் சொல்கிறேன். அன்றைக்கி சுவாதி நட்சத்திரன்றதுனால. ரெண்டாவது, சித்திரை மாதம்னாவே நமக்கு மதுரை மீனாட்சி ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைவூட்டுறேன், மதுரை மீனாட்சி அம்மானா காளி, அந்த அம்மா காளி ஆவாங்க. அதனால் அந்த அம்மாவை வந்து காளி ரூபமாக சித்திரை மாதத்தில் நமக்கு வந்து மதுரை மீனாட்சி நம்மளுக்கு தேவைப்படுது. மதுரை மீனாட்சி இது நிறைய விழாக்கள்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவில் வந்து நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடியோ மூலமாகவும் உங்களுக்கு அருள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே லைவில் போடுற மதுரை மீனாட்சிக்கு நடக்கிற விழாக்கள் இந்த சித்திரை மாதம் முழுக்க அந்த அம்மாவுக்கு விழாக்கள் நடக்கும். அதையெல்லாம் பாருங்கள். சி மதுரை மீனாட்சி அம்மா ஃபோட்டோ வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நெட்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மாவை வீட்டுக்கு நம்ம சித்திரை ஒன்றாந்தேதி அழைக்க வேண்டியவர்கள் மதுரை மீனாட்சி அம்மா, கிருபானந்த வாரியார், மானூர் சாமிகள், அகஸ்தியர். அதுக்கப்புறம் அகஸ்தியருக்கு மட்டும் நான் கலசமாகவே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறேன். கலசமே வச்சுட்டு அதில் தேங்காய் வச்சு அகஸ்தியராக நினச்சிக்கோங்கன்னு. அப்புறம் சமயபுரம் மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மாவையும் நீங்கள் இந்த வெய்ய காலத்தில் நமக்கு உஷ்ண சம்பந்தமான இதெல்லாம் வரும், அதுக்கும் அந்த அம்மா முக்கியம். மாரின்னா மழைன்னு சொல்கிறாங்க. நமக்கு இந்த கோடை காலத்தில் கூட நிறைய சமயத்தில் மழை தொடர்ந்து இந்த மாதிரி கோடை கால மழை பெஞ்சு பெஞ்சு அந்த வெப்பத்தை தணிச்சிக்கிட்டே இருக்கும் சில சமயத்தில். அதனால் நம்மளுக்கு அப்படிப்பட்ட மழையும் நம்மளுடைய இதில் அடிக்கடி வந்துடணும். அப்படி தொடர்ந்து சில சமயத்தில் பத்து நாள் இருபது நாள் கூட கோடை கா காலத்தில் மழை வந்துடும் சில இதில். அந்த மாதிரி வந்துடணும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் இல்லாமல் இருக்கணுன்றது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயங்கள், ஒரு குழந்தை பிறக்கிற விஷயம், கல்யாணம், வேறு சில விஷயங்களுக்கும் நம்மளுக்கு வந்து அந்த மாரியம்மா முக்கியம். அதுலேயும் சமயபுரம் மாரியம்மான்றவங்க நமக்காகவே விரதம் இருக்கிறவங்க. இப்போ கடவுளுக்காக தான் நம்ம விரதம் விரதம் இருக்கிறோன்றது இல்லாமல் நமக்காக நம்மளுடைய உடம்பு நல்லா ஆகணுன்றதுக்காக அந்த அம்மா விரதம் வந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் சரி. அவங்கள அதனால் அந்த அம்மாவையும் நம்ம கூப்பிட்றோம். சித்திரை ஒன்றாந்தேதி நம்ம கூப்பிட்றோம். இவங்களெல்லாம் கூப்பிட எப்பவுமே மாதம் மாதம் கூப்பிட வேண்டியது. எப்பவுமே மாதம் மாதம் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை, அவங்கவுங்க வீட்டு குலதெய்வத்தை தான் ஃபஸ்ட்டு கூப்பிடணும்னு சொல்கிறேன் இல்லைங்களா. அந்த மாதிரி கூப்பிட்டு வந்து வாசப்படி தொடச்சிட்டு, இது தமிழ் புத்தாண்டாக இருக்கிறதுனால நல்லா வாசப்படியில் பூக்கள் கொஞ்சம் ஏதாவது ஒரு முழம் ரெண்டு முழம் இருந்தோ இல்லை மாலையோ அந்த மாதிரி ஒன்று வச்சுட்டு மாயிலையும் கட்டி உங்களுக்கு வந்து ம நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சு இவங்களெல்லாம் கூப்பிட்டு வருக வருக வருகன்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டின்னு போய் பூஜை ரூமில், அதுக்கு முன்னாடியே பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிட்டு இருக்கணும். இது முடிஞ்ச வரைக்கும் அந்த காலையில் பண்ணுறது பெஸ்ட்டு. ஆனால் எட்டு மணி வரைக்கும் அந்த பிரதம இருக்குது, அதை தாண்டியும் பண்ணலான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தொடச்சி எடுத்துன்னு போயிட்டு வீட்டு அந்த பூஜை ரூமில் நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு விட்டுடணும். நம்ம அந்த இடத்துல ஏற்கனவே நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு இருக்கணும், நீங்கள் குளிச்சிருக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அது வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் அன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி மாப்பலா வாழை மூணுமே கிடைக்குதான்னு பார்த்துங்க. இதில் முக்கியமாக தாமரை மட்டும் இன்றைக்கே முடிஞ்சால் கூட வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, இல்லை நாளைக்காவது வாங்கிடுங்க. தாமரை பூவும் நீங்கள் பூஜை ரூமில் ஏதாவது குபேர பகவான் படம் இருந்ததுன்னா, குபேரலட்சுமி படம் இருந்தால் அவங்களுக்கு வச்சிடலாம். இல்லைன்னா லக்ஷ்மி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க லலிதாம்பிகையாக நினச்சோ, இல்லை மகாலட்சுமியாக நினச்சோ, இல்லை மதுரை மீனாட்சி அம்மா, சமயபுரம் மாரியம்மா அவங்க படமே உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா, ஒரு அம்மன் படம் ஏதாவது இருந்தால் அது வந்து நீங்கள் மகாலட்சுமியாக நினச்சி, இல்லை மகாலட்சுமி படமே இருக்குதுன்னா அந்த படத்துக்கு அந்த தாமரை பூவை வச்சுருங்க. தாமரையும் வைக்கணும். பூக்கள்லாம் நம்ம வச்சு அப்படி வந்து பழம் பார்க்குறதுன்னு சொல்லிட்டுலாம் இப்போ மலையாள இதுக்கெல்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தரையில் வைக்கிறத விட அங்கே இருக்கின்ற ஒரு அம்மனுக்கே அதை நம்ம வச்சிடலாம் அப்படின்ற இதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் தாமரை வீட்டுக்குள்ளே நம்ம வாங்கின்னு வந்துடணும். அந்த தாமரை நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது முக்கியம். அதே மாதிரி அந்த தாமரை வைக்கிறதுக்கு முன்னாடி தாமரையை கையில் வச்சுக்கிட்டே அந்த தாமரையை நல்லா பிரிச்சுட்டு அதை கையில் வச்சுக்கிட்டே உங்கள் வேண்டுதெல்லாம் அந்த கையில் வச்சுக்கிட்டே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நான் சொல்கிற மாதிரி இந்த படங்கள் மகாலட்சுமி படமோ இல்லை குபேரலட்சுமி படமோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லை மதுரை மீனாட்சியோ ஏதோ ஒரு அம்மன் படமாக இருந்தால் அந்த நீங்கள் கையில் அந்த வேண்டுதலெல்லாம் சொல்லிவிட்டு அங்கே எடுத்து போய் வைங்க. ஏன்னா தாமரைக்கே அவ்வளோ அப்சர்வ் பண்ணுற விஷயம். ரெண்டாவது தமிழோடு சம்மந்தப்பட்டிருக்கிறது தாமரை. உங்களுக்கு வந்து இது இன்னும் சொல்லப்போனால் யானை எங்காவது இருந்தால் கூட உங்கள் வீட்டில் யானையினுடைய படமோ அல்லது யானையினுடைய உடன் இதுலேயோ அல்லது ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இல்லைன்னா ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருந்தால் கூட அதை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு பூஜை ரூமில் அன்றைக்கி இதுகெல்லாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, மாப்பிள்ளை வாழை மஞ்சள் குங்குமம் இதுங்கெல்லாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அது கூட அந்த யானையும் வைக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு யானை, அதுக்கப்புறம் வந்து தாமரைப்பூ, அகஸ்தியர், இதெல்லாம் நம்மளுக்கு மதுரை மீனாட்சி இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் சுவாதின்றதுனால தான் இவங்க ரெண்டு பேர் சித்தர்கள்னால் யாரையான ஒருத்தர் சொல்லுவேன், அதுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ நீங்கள் அன்றைக்கி நீங்கள் முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையே வச்சுக்கலாம், இல்லை நூற்றி எட்டு முறை கூட வச்சுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா, இவங்க நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையுமே நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை போற்றி சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தரை நீங்கள் வந்து முருகரையோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெருமாள், முருகர், ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீரங்க பெருமாள் அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை நீங்கள் வந்து அந்த எழுதுறதுக்கு சொல்கிறேன், எழுதுறதுக்கு மட்டும்தான் யாரானா ஒருத்தரை மட்டும் சூஸ் பண்ணுங்க சொல்கிறேன். நூற்றி எட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையோ. ஏன்னா அந்த லிகித ஜெபம்ன்றது ரொம்ப இருக்கிறதுலே சக்தி வாய்ந்தது. அதுவும் தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி அதை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இவங்க எல்லாரையுமே நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை, இப்போ நான் தம்ப்நெயிலில் போட்டவங்க அது இல்லாமல் உங்கள் வீ உங்கள் வீட்டுக்குள்ளே தெய்வம், அது எல்லாரையுமே நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை அப்படி சொல்லிவிடுங்க அன்றைக்கி. இதில் நான் அசம்பிள் பண்ணி வைக்க சொல்ல வேண்டியது சொ வைக்க சொன்னது தாமரைப்பூ, இது ரொம்ப முக்கியம். அந்த கலசத்தை மட்டும் அகஸ்தியராகவே நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி நிவேதனம் அந்த சக்கை வெல்லம் போட்டு பண்ணுறோம் இல்லைங்களா, சர்க்கரை பொங்கல், அதை செய்யுங்க. அன்றைக்கி ரொம்ப அது ஏற்றதாக இருக்கும் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுக்கு. நம்ம ஏன்னா அரிசி வெல்லம் இதெல்லாம் நமக்கோட சம்மந்தப்பட்ட விஷயம். இது முன்னாடி நமக்கு ஏற்படுத்தின விஷயங்களில் உள்ள நிறைய விஷயம் இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கையோடு கலந்த அனுபவ ரீதியாக ஏற்பட்ட விஷயங்கள் நான் சொன்னேன் பாருங்கள், சந்தோஷத்தையும் துர்க்கத்தையும் அதை வந்து நம்மளுக்கு ஜீரணிக்கின்ற சக்தியை வந்து வெறும் ஒருத்தர் வாய் மூலமாக சொல்கிற சமாதானம் இல்லாமல் உணவு மூலமாக அதை வந்து உணவு மூலமாகவும் உருவ வழிபாடு மூலமாக, உருவங்கள் மூலமாக, வரைதல் மூலமாக, எந்திரங்கள் உங்களுக்கு கோலங்கள் மூலமாக, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விதமாக அது நம்ம வந்து மனசை தேர்ச்சி பெறுறதுக்கும், மனசை தேர்த்திட்டாலே நீ வந்து வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தால் கூட ஏறி வந்துடுவன்றதுக்காக மனசு கூட ஒட்டின விஷயமாக தான் நம்மளுடைய ஆன்மீக விஷயங்கள் இருந்திருக்குது. அதை அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. அதனால் நான் ஏற்கனவே இருந்தது சொல்லாமல் நான் புதுசாக ஒன்று சொல்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு நான் பண்ணக்கூடாது. ஏற்கனவே இருந்த அற்புதங்களை விட்டு கொடுக்காம புதுசுகளை புகுத்திக்கணும் அப்படின்ற விஷயமும் நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணி ப பண்ணுறதோடு இல்லாமல் நான் சொன்ன பாருங்க, ஒரு நோட்டு மாதிரி ஒன்று நீங்கள் ஒரு டைரி மாதிரி இல்லையோ புதுசாகவே வாங்கிடுங்க. புதுசாக ஒன்று வாங்கியே அதை வந்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இந்த தமிழ் புத்தாண்டில் புதுசாக ஒரு நோட்டு நல்லாவே பெருசாக கனமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அந்த இது போட்டு வச்சுக்கிட்டு முன்னாடியே நமக்கு அந்த பிள்ளையார் சுழியெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இதில் மற்றதெல்லாம் எழுதக்கூடாது. வெறும் அன்னன்னைக்கு உங்களுக்கு நடக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் இதெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் பண்ணி கும்பிட்டுறீங்க. சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கிருபானந்த வாரியார் சம்மந்தமாகவோ மானூர் சாமி சம்மந்தமாகவோ ஒவ்வொருத்தரை பற்றியும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல, அப்போ அவங்களுக்கு ரிலேட்டடாக ஒரு பெயரோ ஒரு நிறமோ ஒரு விஷயமோ ஒன்று நடந்திருக்கும். மதுரை மீனாட்சியோ சமயபுரம் மாரியம்மாவோ அகஸ்தியரோ இல்லை மாபலா வாழி சம்மந்தமோ ஒன்று நடந்திருக்கும். உங்களுக்கு வீட்டில் சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், இல்லை கஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். அது எல்லாமே நம்மளுடைய இந்த நாள் கூட உங்கள் வாழ்க்கை கூட சம்மந்தப்பட்ட ஒரு லிங்க் இருக்கும். இந்த கடவுள் கூட சம்மந்தப்பட்ட ஒரு லிங்க் மாதிரி காட்டும் அது உங்களுக்கு. அதை புரிஞ்சு எழுத ஆரம்பிங்க. இதில் சில பேர் வந்து என்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன நீங்கள் இன்றைக்கி எழுதுனீங்கன்றதுல வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயம் இருந்தால் அதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அப்போ நான் அதிலேயே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுவேன். இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் இப்படி புரிஞ்சுன்னு இருந்திருக்கணும், இந்த விஷயத்தை நீங்கள் இப்படி அணுகணும் அப்படின்னு நான் அதுக்கு அடுத்து ஒரு வீடியோ போடுவேன். எ எதுனா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு இதுவாக இருந்தது. ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயத்தில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க பிரபஞ்சத்தை அப்படின்னு நான் அது ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணுவேன். இந்த அக்கௌண்ட்லேருந்து இவங்க இப்படி சொன்னாங்க, அது இப்படி தான், அதை பப்ளிக்காக சொல்லக்கூடிய விஷயமா இருக்கணும். ஆனால் நீங்கள் நான் பிரபஞ்சத்தை நான் எப்படியெல்லாம் பார்க்க சொல்கிறேன், இந்த லிகித ஜெபம் இதெல்லாம் எப்படி பிரபஞ்சத்தை சீக்கிரமாக நம்மளுக்கு இழுத்து கொடுக்குது. எப்பவுமே லைஃப்பில் நம்ம கும்பிட்டது நடந்துக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி பார்க்காதீங்க. இது வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை சும்மா அப்படியே பார்வையாளராக பார்த்துக்கிட்டே அதை கடவுள்கள் கூட நகர்த்திக்கிட்டு போனால் அது நல்ல இடத்துக்கு தான் போய் சேரும். ஆனால் நிறைய வளைவு சுழிவு சுழிவுகளோடு போய் சேரும். அந்த வளைவு சுழிவு சுழிவுகளை ஜீரணிக்கிற சக்தியோடு நம்ம போகிறோம் அப்படின்றது ஒரு புரிதலோடு ஒவ்வொரு நாளையும் நான் கடத்தணும். அந்த நோட் புக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் அன்னன்னைய நடக்கிற நிகழ்ச்சிகள் இப்போ இப்போ இவங்க ரொம்ப நிறைய இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இவங்க சுமதி சம்பத்துன்றவங்க வந்து ரொம்ப இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி நான் போனேன், இன்றைக்கி நான் பீச் போனேன், அந்த இடத்துல முத்தாரம்மான்ற ஒரு வார்த்தையை பார்த்தேன், அப்புறம் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அந்த மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அந்த மாதிரி நிறைய ச சந்திரகலா அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்து நான் சொல்கிற விஷயங்களை கவனிச்சிட்டே இருக்காங்க. எப்படி அதை அசம்பிள் பண்ணி பார்க்குதுன்றதை பார்க்கறதுக்கு தெரிஞ்ச பின்னாடி சுவாரஸ்யமாயிடும். ஒரு பிரச்சனையான விஷயமே வந்தால் கூட அந்த பிரச்சனையை வேறு மாதிரி பார்க்கறதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் நேற்று எனக்கு பங்குனி உத்தரத்தில் பிரபஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை உணர்த்துச்சு எனக்கு. நான் என்ன சொன்னேன், பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி பேசினேன்னு கேளுங்க.
இதை நீங்கள் எப்போ சொல்லியிருக்கலாமே எனக்கு. அது நான் எப்போ நான் எனக்கு நல்லா புரியும் இல்லையா எனக்கு சொன்னால். அப்போ நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருந்தால் நான் அதை நான் புரிஞ்சுக்கிட்டு இருப்பேனே. அதுக்கு எதுக்கு இத்தனை நாள் எனக்கு கடத்துனீங்க அப்படி கேட்டேன் பிரபஞ்சத்துக்கிட்ட. அதுக்கு ஒரு விஷயம் நடக்கு, நாலஞ்சு விஷயம் இருக்குது, அதில் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். இது கண்டிப்பாக இதுக்குள்ளே இந்த பீரியடுக்குள்ளே எனக்கு நான் கேட்ட மூணு நாலு விஷயங்கள் நல்லது நடந்தால் தான் நல்லது. அது வரைக்கும் வந்து இப்படி நடக்கணும்னு வேண்டின்னு இருக்கேன். அது விஷயம் புரிஞ்சு தான் நான் வேண்டுறேன். நான் எனக்கு பிடிக்காத ஒரு நபர் தான், ஆனால் அந்த பிடிக்காத நபரினுடைய ப்ரெசன்ஸ் இதிலெல்லாம் இருந்தாகணுன்ற கட்டம் எனக்கு புரியுது. ஆனால் அதில் இன்னொரு உள்குத்து இருக்குது, அது எனக்கு புரியாமையே இருந்திருக்குது இத்தனை நாளாக. நேற்று வந்து பிரபஞ்சம் பங்குனி உத்திரம் அன்றைக்கி எனக்கு அது உணர்த்துது, இல்லை இதில் மூணு நாலு காம்ப்ளிகேட்டட் விஷயம் இருக்குது, நீ வந்து உனக்கு நீ உனக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துட்டா நீ அடுத்தது இப்படி தான் யோசிப்ப, உனக்கு நீ என்னென்னலாம் விரும்புறியோ அந்த விஷயத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேனா அடுத்தது நீ இந்த கட்டத்துக்கு தான் போவ. ஏன்னா நீ வந்து ஒரு உன்னை ரொம்ப அவமானப்படுத்துறதோ இல்லை உன்னை ரொம்ப ஒரு கேவலமாக யாரோ ஒருத்தர் ஒன்று யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எதிராக இதை பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு நான் உனக்கு கொடுக்குற அந்த ஒரு ஆயுதத்தை நீ அவங்களுக்கு எதிராக பயன்படுத்தலான்னு நீ பயன்படுத்துவ. ஆனால் அந்த நீ எதிராக பயன்படுத்தினியானா உனக்கு வேறு பிரச்சனை வர மாதிரி இருக்குது அப்படின்னு நேற்று பிரபஞ்சம் எனக்கு சொல்லுது. இதை நீங்கள் என்றைக்கோ சொல்லியிருக்கலாமே, நான் அதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற ஆளுச்சே. நான் நான் எவ்வளோ எதிர்ப்பாக இருந்தாலும் அது எங்கள் மாமியார் காலத்துலேயே இருந்து எனக்கு பதினேழு வயசே இருந்தப்போ கூட என்னுடைய பதினேழு வயசு கா காலத்துலேருந்தே எங்கள் மா அந்த வயசுலேயே எனக்கு மாமியார் பண்ணுற சேஷ்டிங்களெல்லாம் ஐயோ இது இப்படி பண்ணிச்சேனே என்னை அப்படி பண்ணிச்சேன்னு நினைக்கிற ஆள் கிடையாதே. அதையே நான் வந்து ரொம்ப சைக்காலஜிக்கலாக யோசித்த ஆளுச்சே நான். இதை நீ எப்போ எனக்கு சொல்லியிருக்கலாமே, அப்போவே நான் புரிஞ்சிருக்குமே எனக்கு அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நான் பேசுகிறேன். ஏன் பேசுகிறேன்னா கடவுள்களையும் பிரபஞ்சத்தையும் கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் எல்லாத்தையும் ஒரே ஒரு இதில் போட்டு எனக்கு மிக்சர் மாதிரி ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கேன் நான். அதனால் அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ண தெரிஞ்சுக்கிட்டா நான் இன்னும் ஈஸியாக சொல்லி கே சொ பண்ணின்னு வந்துடுவேன் உங்களை. நான் யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சீதாலட்சுமி தான் நினைக்கிறேன், சீதான்றவங்க பேர் தான் நினைக்கிறேன். வீட்டில் நிறைய நிறைய பேர் கொடுத்தது, கோயிலுங்களுக்கு போயிட்டு வாங்கின்னு வாங்கின்னு வந்தது, சிலைங்களும் படங்களும் நிறைய சேர்ந்து போயிருக்குது, நான் அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க அவங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்ன மெத்தடுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்போ நீங்கள் நிறைய வீட்டில் இருக்கிற நிறைய சிலைங்களையும் பூஜைங்களையும் பூஜை முறைகளையும் சடங்குகளையும் குறைச்சிக்கிட்டே வந்துடலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இது புரியாமல் அதை குறைக்கக்கூடாது. ஏன்னா அது வரைக்கும் பற்று கயிறு மாதிரி இருக்கிறது அதுதான். அதனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நான் புரிஞ்சிருக்கும், இதெல்லாம் வச்சு இதெல்லாம் கும்பிட்டுங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி அந்த நோட்டு முக்கியம், அந்த நி அந்த நிகழ்வுகள் முக்கியம், அது எழுதுறது முக்கியம், அந்த லிகித லிகித ஜபம் இல்லை வாயில் நூற்றி எட்டு போற்றி இது சொல்கிறது முக்கியம், எல்லாத்த விட சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனிக்கிறது முக்கியம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.